வணக்கம் நண்பா. நடிகர் Vijay அரசியல் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்காக பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற பேரும் சூட்டியுள்ளார். அந்த இதுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்தபடியாக என்ன அறிவிப்பு வெளியிட போகிறார் நடிகர் Vijay அப்படின்ற மாதிரி இப்போ ஒரு நியூஸ் வந்து வெளியாகிருக்கு. ஸோ அது என்ன அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த ஒரு வீடியோ வந்து தொடர்ந்து பாருங்கள். ஸோ அப்படி என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான விஷயங்கள் அப்பப்போ பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியா எல்லாத்துலேயுமே ஷேர் பண்ணிக்கிட்டு இருப்பார். ஸோ அது பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்திலேருந்து ஒவ்வொரு அறிக்கையாக இப்போ ஒன்று வெளியிட்டு இருக்காங்க. ஸோ அடுத்தபடியாக இன்னொரு அறிக்கை ஒன்று வெளியிட போகிறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு நியூஸ் ஒன்று கிடைச்சிருக்கு. ஸோ அது என்ன அறிக்கை அப்படின்றத பார்க்கும்போது, மக்களுடன் எளிதாக தொடர்பில் இருக்க, அதே மாதிரி அரசியல் பணிகளை தீர்க்க, மக்கள் குறைகளை கேட்க, இதுக்கு மாதிரியான பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி ஒரு அப்ளிகேஷன் ஒன்று வெளியிட போகிறாரு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இந்த ஒரு அப்ளிகேஷன் மூலமாக எல்லா தமிழ்நாட்டு மக்கள் எல்லாத்துக்குமே மிகப்பெரிய ஒரு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஏன்னா எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே இந்த ஒரு அப்ளிகேஷனில் சொன்னால் போதுமா. இது மாதிரியான பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி டிஎம்கே ஏடிஎம்கே அப்படின்ற ரெண்டு பெரிய கட்சிகள் இருக்குது. ஸோ அந்த ஒரு கட்சிகள் கூட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு வசதியை கொண்டு வந்தது கிடையாது. ஆனால் முதல் முறையாக பார்த்தீங்கன்னா நடிகர் Vijay வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு இந்த மாதிரியான ஒரு வசதியை வந்து ஏற்படுத்தி தராரு. இதனால் பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து வாக்குகள் இன்னும் அதிகரிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அந்த மாதிரி எப்பொழுதுமே மக்கள் தொடர்புல இருக்கிற மாதிரியான ஒரு முதல்வர் தான் நமக்கு எல்லாத்துக்குமே தேவைப்படுது. ஸோ மக்கள் பணிகளை தீர்க்க வேண்டிய ஒரு முதல்வராகவும் தேவைப்படுது. அதுக்காக கரெக்டான பொருத்தமான ஒரு ஆள்னா அது வந்து நம்ம தளபதியாக தான் இருப்பார். அதனால் அவர் வந்து 2026 சிஎம் ஆகிறாரோ இல்லையோ, ஸோ அடுத்து வர எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து சிஎம் ஆகிறதுக்கு 100% வாய்ப்புகள் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இன்னொரு அப்ளிகேஷனும் ஒன்று நம்ம தளபதி வெளியிட போகிறாரு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அது என்னன்னு பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தில் உறுப்பினராக சேர்றதுக்கான ஒரு அப்ளிகேஷன் ஒன்று வெளியிட போகிறாரு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி சொன்ன ஒரு அப்ளிகேஷன், அதாவது ரெண்டு அப்ளிகேஷன் வந்து கூடிய சீக்கிரம் வந்து வெளியிட போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட் ஒன்று இப்போ கிடச்சிருக்குது. ஸோ அது எப்போ அப்படின்றத பார்க்கும்போது நம்ம தளபதி பார்த்தீங்கன்னா அரசியல் ஆணையத்தில் போயிட்டு நம்ம சின்ன என்ன அப்படின்ற மாதிரி எல்லாமே பதிவு பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் தான் இந்த ஒரு அப்ளிகேஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா வெளியிட போகிறாரு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ ரொம்ப சூப்பரான ஒரு விஷயமா இருக்குல்ல. ஏன்னா யாருமே பண்ண முடியாத ஒரு இதை பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி வந்து ஒரு அப்ளிகேஷன் மூலமாக பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே தெரியப்படுத்துவார். ஸோ அது வந்து ஒரு பிளாட்ஃபார்ம், பொதுவான ஒரு பிளாட்ஃபார்மாக இருக்க போகுது. ஸோ யார் யார் என்னென்ன கேட்டிருக்காங்க, என்னென்ன சொல்கிறாங்க, அதேமாதிரி நம்ம தளபதி வந்து அதை செஞ்சு முடிச்சிட்டாரா அப்படின்றத எல்லாத்துக்குமே தெரியப்படுத்துகிற மாதிரியான ஒரு அப்ளிகேஷன் வந்து இருக்குது. இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா எல்லார் கையிலுமே மொபைல் ஃபோனும் அதிகமாக இருந்துக்கிட்டு இருக்குது. ஸோ மொபைல் ஃபோன் இல்லாத ஆளே கிடையாது அப்படின்ற மாதிரி தான் இப்போ வரக்கூடிய காலகட்டங்களில் இருக்குது. அதனால் என்னென்ன யார் யார் செய்கிறாங்க, என்னென்ன கேட்டிருக்காங்க, என்னென்ன நன்மை நடந்திருக்கு, ஸோ என்னென்ன ஊழல் நடக்குது அப்படின்றது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு அப்ளிகேஷன் மூலமாகவே நமக்கு தெரியப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. நம்மளை வெயிட் பண்ணி பார்ப்போம் இந்த மாதிரி இந்த ஒரு அரசியல் வாழ்க்கை போக போகுது அப்படின்றத. இதான் நண்பா இப்போ கிடச்சிருக்க அப்டேட்டு. மறக்காமல் வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் இது மாதிரியான தளபதி பற்றின புதிய புதிய அப்டேட்டை தொடர்ந்து அப்லோட் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஸோ நன்றி, வணக்கம். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.